இது உங்கள் news five.
Jeremy Prakash missionary பேராயர் பேராயர் பிரதம பேராயராக இருக்கிறேன். இன்று வந்த நோக்கம் உங்களை சந்திக்கிறதுல எங்கள் போதகர் நலவாரியம் குறித்து விரிவான ஒரு விளக்கம் கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். கடந்த முறை சிறுபான்மையின் காவலாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் கிறிஸ்துவ போதகர் நலவாரியம் அமைப்போம் என்று உறுதி செய்தார்கள். நான்கு ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனாலும் அவர்கள் பிற்படுத்தல் பட்டியலில் உபதேசியர் நல பணியாளர் நலவாரியம் அமைத்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதில் எவ்விதத்திலும் எங்களுக்கு பயனில்லை என்று மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு கடிதம் கொடுத்தோம். அத்துறையை சார்ந்த சிறுபான்மையினுடைய அமைச்சர் கொடுத்தோம். அவர்களுக்கு அப்புறம் பிற்படுத்தல் பட்டியல் ஒரு உருவாக்கப்பட்ட நலவாரியம் உபதேசியர் என்று சொல்லப்பட்டவரை நாங்கள் முழுமையாக புறக்கணிக்கிறோம் என்ற தகவலையும் சிறுபான்மை தலைவர், அப்போது இருந்த தலைவர் பீட்டர் கொடுத்து நாங்கள் தெரிவித்தோம். இது அனைத்தும் நாங்கள் எழுத்து மூலியமாக தெரிவித்தோம். ஆனால் ஒரு சிலர்கள் அதை எடுத்து போய் வாங்கி பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு வாரியம், ஒரு போதகர் என்பது ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவர், அவர்கள் நடத்துவதுதான் அந்த ஆராதனை. ஆனால் உனக்கு நாங்கள் எதுவும் செய்யவில்லை, உன் திருச்சபையில் பணி செய்கின்ற ஒரு பணியாளருக்கும் உனக்கு துணையாக இருக்கின்ற ஒரு உபதேசருக்கும் உடன் ஊழியருக்கு நான் செய்கிறேன் என்று எடுத்திருக்கிறார்கள். அதை மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி இந்த மாதிரி எட்டேகால் லட்சம் மத போதகர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இதை அமைத்து கொடுத்தால் எட்டரை லட்சம் குடும்பத்தில் இருக்கின்ற அறுபத்தஞ்சு லட்சம் கிறிஸ்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று மீண்டும் ஒரு வடிவம் கொடுக்க தமிழக முதல்வர் அவர்களை சந்திக்கவும் நாங்கள் இருக்கிறோம். இது வருகின்ற தேர்தலை மையப்படுத்தி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் ஒரு கோரிக்கையாக நாங்கள் கொடுக்கிறோம். இந்த கட்சி அந்த கட்சி என்று இல்லாமல் அனைத்து கட்சியும் நாங்கள் கொடுத்து அவர்கள் கொடுக்கின்ற தேர்தல் அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டு நாங்கள் கலந்தாய்வு செய்யப்பட்டு ஒட்டுமொத்த கிறிஸ்தவனுக்கு அது பயன். இது எங்களோடு இருப்பவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு ஜீவ அமைத்து ஒரு வாரியம் அமைத்தால் ஒட்டுமொத்த கிறிஸ்தவனும் பயன்படலாம். அந்த நோக்கத்தில் தான் செயல்படுகிறது. அதனால நாங்கள் அதை உறுதி செய்து சந்திக்க இருக்கிறோம். ஆனால் இதே போலதான் ஒரு ஒரு இடத்திலும் மத போதகர் மத போதகர் என்று அனைவரும் பேசுகிறார்கள். ஆனால் மத போதகருக்கு நலவாரியம் கிடையாது, உபதேசியர் இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த கோவை மாவட்டத்தில் கிறிஸ்துவ மத போதகர் கைது என்று வருகிறது செய்தி. இதே மத போதகர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவ போதகர் மரணம் என்று வருகிறது, விபத்தில் சிக்கினால் வருகிறது, இவர் பிரசங்கித்தான் வருகிறது. ஆனால் பத்திரிகைகளோ அரசாங்கம் சொல்வதிலோ அமைச்சர் பேசுவதிலோ கிறிஸ்துவ மத போதகர்களை எண்ணுகிறவர்கள் அவர்களுக்கு வாரியம் வாரியம் அமைப்பதில் மட்டும் அவர்கள் ஏன் இப்பேற்பட்ட ஒரு செயலுக்கு இருக்கிறார்கள்? ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு போதகர்கள் நலவாரியம் அமைத்தால் இவர்கள் இன்னும் முன்னேற்றம் அடைகிறார்களோ என்றானால், எங்களுக்கு சிறுபான்மை காவலன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், எல்லாரை விட எங்கள் கர்த்தர் எங்கள் பாதுகாப்பு. இருந்தாலும் நாங்கள் வாழ்கின்ற பதிவு செய்யப்பட்ட இந்திய அரசாங்கத்தில் பதிவு பண்ண மத்திய மாநில அரசு அதிகாரிகள் கீழ் தான் நாங்கள் செயல்படுகிறோம். நாங்கள் தன்னிச்சையாக இல்லை. எங்களுக்கு ஒரு வாரியத்தை அமைங்க, ஒரு கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிற திட்டத்தை நாங்கள் செய்கிறோம். திருச்சபை கட்ட போனா அப்ரூவல் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு வகை வகை செய்யுங்கன்னு சொல்றோம். ஒரு வகைப்பாடு உருவாக்குங்க. இல்லை, அவங்க எல்லாம் தான் இந்த பேராயத்தில் எங்களுக்கு மட்டும் என்று சொல்லாமல்.